நியூஸ் டுவெண்டி த்ரீ தமிழ் செய்திகள். குடியாத்தத்தில் ஓம் சக்தி புற்று அம்மன் கோவிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த இரயில்வே ஸ்டேஷன் பெரியான்பட்டறை பகுதியில் உள்ள ஓம் சக்தி புற்று அம்மன் கோவிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் விழா ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணியளவில் கோவில் நிறுவனர் ஓம் சக்தி ராணியம்மாள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அம்மன் சன்னதியில் யாகசாலை பூஜைகள், மகா பூர்ணாஹூதி கலசம் பூஜைகள் தமிழ் மந்திரத்தில் குருஜி சுவாமிகள் நடத்தி வந்தனர். அப்போது யாக சாலைகளில் புனித நீர் கலசத்தை யாக சாலையில் வைத்து பூஜை செய்து அந்த நீரை அம்மன் உள் பீடத்தில் பக்தர்கள் எடுத்து ஊர்வலமாக சுற்றி வந்தனர். இவ்கோவில் விநாயகமூர்த்திக்கும் ஓம்சக்தி புற்று அம்மனுக்கு வாராகியம்மன் சிலைகளுக்கு புனித நீரை ஊற்றி அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். அப்போது பூவால் அம்மானை அலங்காரிக்கப்பட்ட அம்மனுக்கு தீபாராதனை நடந்து இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். பின்பு புற்று அம்மன் கோவிலில் சிலம்பாட்டம், புலி ஆட்டம் போன்ற கலைநிகழ்ச்சிகளுடன் கலைஞர்கள் மூலமாக கோவிலில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பக்தர்களுக்கு அன்னதானம் கோவில் சார்பில் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டனர். இத்துடன் இச்செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு பண்ணாரி பாரு. அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு பண்ணாரி பா.